நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த sengeerai விதைன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சந்தையிலலாம் வாங்கியிருப்பீங்க. இதுதான் அந்த கீரை, sengeerai. ஸோ இது வந்துட்டு நல்லா பெருசாச்சு அப்படின்னா இப்படி தான் பெருசாகும். பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, விதை விட்ருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது இந்த ரெண்டு பூவை அறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் விதை அந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்துட்டு இந்த விதையை நாங்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு விதைக்காண்டி மட்டுமே ஒரு 2 பாத்தி இது விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், இதை அறுத்து காய போட்டு 2 தட்டு தட்டுனா போதுங்க. அப்படியே இது எல்லாமே தூத்திட்டு விதை மட்டுமே நம்ம எடுத்து ஒரு வருஷத்து வரைக்குமே இந்த விதையை வச்சுக்கலாம். இது வந்து நாட்டு sengeerai விதை. பாருங்கள் எவ்வளோ விதை நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் ஃபுல்லாமே இப்படி கொட்டி காய போட்டு எடுத்தால் உங்களுக்கு விதை கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போது ஒரு கீரை வைக்கிறோம் அப்படின்னா அந்த கீரையில் வந்து ஒரு 4 செடி 5 செடி விட்டுருவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த விதைக்கு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக வந்து நாங்கள் எல்லாமே எல்லா விதையுமே எடுத்து வச்சுருக்கிறோம். நாங்கள் எதுவுமே கடைக்காண்டி போய் வாங்குறதில்ல. எல்லா விதையுமே எங்கள் செடியிலேருந்து வர்றதவே விட்டு அந்த செடி விதை வந்ததுக்கப்புறம் நாங்கள் எடுத்துருவோம். இப்போ இந்த sengeerai யில் பாருங்கள் விதை எப்படி இருக்குதுன்னு அப்படியே உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன். இது காஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம். பச்சை விதையை அப்படியே கையில் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். ஊதி காமிச்சு இங்கே பாருங்கள் எத்தனை விதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியும் வந்து விதையை நம்ம எடுத்துக்கலாம். காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எல்லா விதையுமே வந்து வந்துடும். இப்போ sengeerai க்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலாக்கீரை போட்டிருக்கிறோம். இந்த பாலாக்கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாயிருச்சு. இது வந்துட்டு நம்ம கோழிக்கு அறுத்து போட்டுருவோம். இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி முளை செடி இருக்குது. ஸோ ஊடு பயிராக தான் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இன்டகிரேட்டட் ஃபார்மிங் நம்ம பண்ணுறங்காட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ இது எடுத்துகிட்டு நம்ம ஒரு களை வெட்டி இந்த ஜாதி முளைக்கு நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா அடுத்து ஜாதி முளை பூ எடுத்துக்கலாம். அப்புறம் ஜாதி முளை பூக்கு நடுவில் வந்துட்டு பாலாக்கீரை இந்த மாதிரி கீரைகள் எல்லாமே போட்டு நம்ம கோழிக்கு அதே மாதிரி விற்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி பார்த்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.